நகை இல்லைன்னு சொல்றது அப்பட்டமான போய் ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கோட்டால பாரப்படுத்தின இன்வென்ட்ரியை பாத்தீங்களா?
திருகோணேஸ்வரர் ஆலய பரிபாலன சபையினர் இன்று காலை ஊடக சந்திப்பொன்றை நடத்தி ஆலயத்தின் நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் கருத்து வெளியிட்டனர்.
எமது ஆலயத்துக்கு பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள நகைகளில் சோழர் காலத்து நகைகள் காணாமல் போயிருப்பதாக ஒரு வதந்தி பரப்பப்பட்டுள்ளது. உண்மைக்கு புறம்பான தகவல். எமது ஆலயத்தின் பாதுகாப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பழைய நிர்வாக சபையினரால் எமக்கு வழி வழியாக கையளிக்கப்பட்ட இத்தகைய ஆவணங்களிலும் அல்லது எத்தனை நகைகளிலும் சோழர் கால நகைகள் இருக்கவில்லை. இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. காணாமல் போயிருக்கின்ற நகைகள் மகோத்சவ தினம் அன்று குருக்கள் வசம் தினசரி பாவனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மூன்று பவுன் பெறுமதியான நகைகள் அண்மைய காலத்தைச் சேர்ந்தவை. கௌரவ ஆளுநர் அவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக எம்மை வாய் மூலமாக அழைத்து எங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தினை கூட்டும்படி கோரியிருந்தார். சட்டப்படி எங்களை நிர்வாக யாப்பின் பிரகாரம் அவர் கூட்ட முடியாது. ஆகவே அதனை நாங்கள்
திருக்கோணேஸ்வரம் ஆலய நிர்வாகத்தில் இடம்பெறும் ஊழலை ஆளுநர் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக சிலர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆளுநர் அலுவலகத்துக்கு சென்று தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் கையளித்தனர்.
சொத்துக்கள் திருடப்பட்டிருக்கின்றது, களவாடப்பட்டிருக்கின்றது. அதுகளை நாங்கள் மீட்டு எடுக்க வேணும். அதை மீட்டு தரும்படி நாங்கள் ஆளுநர் கவனத்துக்கு கொண்டு வரதுக்காகத்தான் இந்த நாங்கள்.
கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஆளுநர் அலுவலகத்தில் இன்று மாலை ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
ஆலயத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு களவு போன பிறகு வந்து அரசாங்கம் வந்து அதை வந்து அவதானிக்கணும். அப்போ அதுக்கு வந்து ஹிந்து கல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலியமாக அதை வந்து அவதானிக்கிறதுக்கான தேவையான வேலை திட்டங்கள் நாங்கள் ஆரம்பிக்கிற போது போசர்னு சொல்கிறதோட ரெகுலேட்டரி போர்டுன்னு சொல்லுவாங்க. அது கம்பல்சரி அதை நாங்கள் போடுவோம் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கோயிலில் வந்து ஒரு களவு போகும்போது அதை நாங்கள் அவதானிச்சானு தானே வந்து ஆர்கியாலஜியில் கெசட்டட் ஏரியாவில் இருக்குது. அப்போ இந்த கோயில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரஸ்டி போர்டு வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த கோயிலில் வந்து ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்ஸோ நடந்துச்சோ ஏதோ நடந்துச்சோ அரசாங்கத்துக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அதை மானிட்டர் பண்ணுற டிவிஷன் செக்ரட்டரியோட இன்சார்ஜில் அதை பண்ணுறதுக்கு. பகல் நேரத்தில் அம்மன் கழுத்தில் இருக்க தாலி காணாமல் போகிறதுங்கிறது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அந்த கோயில் கமிட்டியை வந்து நான் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணேன் என்னன்னா, போலீஸில் முறைப்பாடு செய்ய அதுக்கு அவங்களுக்கு கால அவகாசமும் கொடுத்தோம். பட் அது எந்த முறைப்பாடும் செய்யாத போது பப்ளிக் முறைப்பாடுகள் செய்யும் போது சந்தேகங்கள் வந்து அதிகமாக எழுப்ப.
ஆயுட்கால உறுப்பினர்கள் பொதுமக்கள் பங்கேற்ற கூட்டம் ஒன்று திருகோணமலை உவர்மலை விவேகானந்தா கல்லூரியில் இன்று மாலை இடம்பெற்றது. இதன்போது குறித்த கூட்டத்தில் வாய்த்தர்க்கமும் ஏற்பட்டது.
நான் ஒரு இன்வென்ட்ரி இப்போ நாளைக்கு நான் சொல்லியிருக்கேன், டிவிஷன் செக்ரட்டரியை சொல்லி, இந்து கலாச்சார டிபார்ட்மெண்ட்டையும் சொல்லி, சட்டப்படி கோயிலில் என்ன சொத்து இருக்கு, அசைகிற சொத்து அசையாத சொத்து. ஒரு நிமிஷம் முடிச்சுட்டு பேசலாம். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க தம்பி, உட்காருங்க. உங்களுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கு, பேசலாம். ஒரு நிமிஷம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
தம்பி ஒரு இல்ல இல்ல உங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க பேசினா கொஞ்சம் உட்காருங்க. சரி, அப்ப தம்பி நம்ம தம்பி தம்பி நம்ம இப்ப அவரோட கருத்து கேட்போம் ஒரு நிமிஷம். சரி, அப்ப அவரோட கருத்து கேட்போமா? ஒரு நிமிஷம் உங்க கருத்து கேட்போம். உங்கள்கிட்ட ஒரு மணி நேரம் தான் நான் பேசிட்டு தான் போவேன்.
கவனம், நாங்க சண்டை போட வரல. என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க செக்யூரிட்டியாலும் தலையிடக்கூடாது. நாங்க உங்களோட கதைக்கிறோம். எங்க கதைக்கிறோம் நீங்க, நாங்க மக்கள், திருகோணமலை மக்கள்.
தாராளமா
எனக்கு நீங்க டைம் தரணும். என்ன பிரச்சனைனா, நீங்க நீங்க வந்து உங்களோட அதிகாரத்தில் இல்லாத விஷயத்தை கதைக்கிறீங்க. களவு பிடிக்கிற உங்களோட வேலை. ஓகே, களவு பிடிக்கிறதுக்கு நீங்க நீதித்துறை இருக்கு, போலீஸ் இருக்கு, அதுக்குரிய அதிகாரங்கள். இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு மேல இருக்கிற குற்றச்சாட்டு பிரதானம், அதை நீங்க கையாளுறீங்கன்னா இந்த விஷயம் முடிஞ்சுது. உங்களுக்கு மேல இருக்கிற குற்றச்சாட்டு, நீங்க கோணேச கோயில்ல போசக பதவியை கேட்டீங்க, அது குற்றச்சாட்டு சொல்றேன், நீங்க மறுத்து அதை சொன்னா கேட்டீங்க, அது மறுக்கப்பட்டது.
நான் கேட்கலையே.
அதுக்கு பிறகு அந்த பதவியை கைப்பற்றதுக்காக நீங்கள் போலியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டிருக்கீங்க.
தாலியை கண்டுபிடிக்கிறீங்களா வேணாங்கிறீங்களா?
நீங்க கண்டுபிடிக்க
இல்ல கண்டுபிடிக்கணுமா வேணாமா? இல்ல இல்ல
கோபுரம் கட்டுறதுக்கு முன்னுக்கு வந்தது நாங்கள் வணங்குறோம், உங்களை தலை வணங்குறோம். இல்ல இல்ல, நீங்களும் அதை செய்யுங்க. எங்களுக்கு இந்த கடைகளை எழுப்பித்தாங்க, நாங்கள் உங்களை பாராட்டுறோம். ஆனால் நகை இல்லைன்னு சொல்றது அப்பட்டமான போய் ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குது.
அதை நீங்க போலீஸ் போலீஸ்ல காமிங்களேன்.
வீடியோவுல ஐயா கேளுங்க, வீடியோவுல சிவன் ராத்திரிக்கும் பொதுக்கூட்டத்திலையும் வீடியோவுல இருக்கிற நகையில துஷியந்தன் தலைவர் அவர் வந்ததுக்கு பிறகு எல்லாம் பர்ஃபெக்டா நடக்குது.
நல்லது தானே இப்ப அது?
அது நல்லது. இது உங்களுக்கு ஆரோ ஒருத்தர் தேவையில்லாத புகார்களை கொடுத்து போலீசார் தாலியை விசாரிக்கட்டும், அரெஸ்ட் பண்ணட்டும்.
அது இப்ப இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல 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 உங்க இல்ல ஒரு
வரலாற்று தொன்மை வாய்ந்த பன்னியான்றது ராவணேஸ்வரர் காலத்திலிருந்து பரவி கொண்டு வர இதை நாங்கள் இந்த நடைமுறையை கொண்டு சென்றதுக்கு உங்களால முடிந்தால் இதை செய்து தாருங்கள். இந்த உயரிய சபையில அனைவரது வேண்டுகோளாக இதை கேட்டுக்கொள்வோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கோட்டால பாரப்படுத்தின இன்வென்ட்ரியை பாத்தீங்களா? ஒரு ப்ராப்பரான ப்ரொசீஜர் இல்ல, ப்ராப்பரான ப்ரொசீஜர்.
உங்களுக்கு பதில் சொல்லணுமா? நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணுமா? இல்ல இல்ல உங்களுக்கு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படி என்றால் உங்களோட ஊடகத்துக்கு ஏன் தவறான தகவலை பிரசுரிப்பது?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கு.
ஆபரணங்கள் காணாமல் போனமை தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக குறித்த கூட்டத்தின் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து திருகோணமலையில் வந்து பல கூட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. ஒவ்வொரு தரப்பினரோட கருத்துக்களையும் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து பெரும்பாலான கருத்து எனக்கு தெரிவித்தது என்னென்னா, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அம்மனோட தாலியை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி, ஏன்னா அதில் எல்லாருமே ஒரே முத்த கருத்தாக இருக்கிறாங்க. அது சில பேர் வந்து திசை திருப்புற மாதிரி பேசக்கூடியதாக அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. கடைசியாக வந்து இறுதியாக வந்து எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னா, இப்போ இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் இப்போ நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம் என்னன்னா, என்கொயரி கமிட்டி வந்து போடுறது தான். அந்த மாதிரி அந்த என்கொயரி கமிட்டியில் ரிப்போர்ட் படி வந்து இந்த தாலி வந்து மிஸ் ஆகிறதுக்குள்ள வந்து காரணங்களை முழுமையாக எடுத்து அந்த ஆய்வு அறிக்கைப்படி மேலதிகமான நடவடிக்கை மேற்கொள்றதுக்கு, அது மட்டும் இல்லாமல் போலீஸுக்கும் வந்து இதை வேகப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கோம். விரைவில் தாலி கிடைக்கிறதுக்கான அனைத்து வேலை திட்டங்களையும் நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறோம்.